Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். நல்லா கம கமன்னு நல்ல ருசியாக நல்ல டேஸ்ட்டாக இந்த இட்லி சாம்பார் ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட ரெண்டு இட்லி நாலு இட்லியாக சாப்பிடுவாங்க. சூப்பரான சுவையில் நம்ம ஹோட்டல் ஸ்டைல்லே வைக்கலாம். வசந்த பவன் ஹோட்டலில் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு அந்த டேஸ்ட்டே நம்மளுக்கு கிடைக்கும். நான் ஒரு நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். நூறு கிராம் பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கிட்டேன். அது ரெண்டையும் ஒரு டைம் நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம். நல்லா கழுவிட்டு ஒரு டைம் கழுவிடுங்க நல்லா. நம்ம இப்போ ஏற்கனவே நான் பாசிப்பருப்பை வறுக்காமல் கழுவாமல் தான் வறுத்தேன். அதனால் ரெண்டையுமே போட்டு நம்ம வறுத்துக்குவோம். இப்போ தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி நம்ம இதுக்கு தேவையான பொருள் நம்ம பருப்பு வேக போடும்போது குட்டி குட்டியாக சின்ன வெங்காயம், குட்டி வெங்காயம் இருக்குல்ல, அந்த வெங்காயம் ஒரு பத்து போட்டுக்கோங்க. ஒரு பல்லாரி வெங்காயம், அஞ்சாறு பச்சை மிளகாய், மூணு தக்காளி, பூண்டு எல்லாமே போட்டு இதை வந்து நம்ம ஒரு மூணு விசில் அல்லது நாலு விசில் நல்லா பருப்பு வேகிறதுக்கு நம்ம விட்டுருவோம். பருப்பு இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா பருப்பு நல்லா மை மையாக நல்லாவே கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கரண்டியோ இல்லை அந்த இதை வச்சு நம்ம வந்து நல்லா இதை மசிச்சு விட்டுக்குவோம். இந்த பருப்பை தக்காளி இதெல்லாம் நல்லா நம்ம மசிச்சு எடுத்துக்குவோம். நான் வந்து ஒரு நாலு காய்கறி இந்த சாம்பாருக்கு சே சேர்த்தேன். இட்லி சாம்பாருக்கு பீன்ஸு, அவரை பீன்ஸு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் ஒரு நாலு காய்கறி சேர்த்தேன். அதை ஒரு கால் கிலோ அளவு சேர்த்துருப்பேன். எல்லாத்தையுமே போட்டாச்சு. இப்போ தேவைக்கேற்ப நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இதுக்கு எல்லாத்துக்குமே காம்பினேஷன் ஆகும். தேவைக்கேற்ப வந்து உப்பும் போட்டாச்சு. நம்ம மிளகாய் பொடியும் சேர்த்தாச்சு. உங்களுக்கு காரம் வேணும்னா எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மல்லிப்பொடியும் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் நம்ம கலக்கி விட்டுட்டு நம்ம விசில் போட வேண்டியதான். ஒரு ரெண்டு விசில் போட்டோம்னாவே எல்லாமே நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கனால நம்மளுக்கு நல்லாவே வெந்துடும். கடையில் இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு ஒரு பெரிய நெல்லிக்காவோ அல்லது பெரிய கத்திரிக்காய் அளவோ உங்களுக்கு தேவைக்கேற்ப க புளி உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அந்த ஊற வச்சுருவோம். இப்போ காய் ஒரு ரெண்டு விசில் தான் நான் விட்டேன். இப்போ க வெந்துருச்சான்னு பார்ப்போம். இப்போ எப்படி மை மையாக ஆயிருக்கும் காய். ரெண்டு விசில் விட்டாவே ஒன்றுமே இருக்காது. நம்ம குட்டி குட்டியாக நறுக்கிறதுனால பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. அப்படியே அந்த திறக்கும் போதே அவ்வளோ ஒரு வாடையாக சூப்பராக வரும். நம்ம புளி இருத்ததையும் நம்ம அதில் சேர்த்துக்குவோம். பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு அப்போ தான் வந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து எல்லாமே போட்டாச்சு. புளியும் நம்மளுக்கு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி நம்ம இந்த சாம்பாரை கொதிக்க விட்டுக்குவோம். இப்போ தாளிக்கிறது தான் இதுக்கு வந்து ஹைலைட்டே. நம்ம என்னென்ன சேர்த்து தாளிச்சிருக்கேன்னு பாருங்கள். நம்ம தேவைக்கேற்ப ஒரு மூணு ஸ்பூனோ நாலு ஸ்பூனோ நம்ம என்ன ஆயில் தாளிக்கிறோமோ அதை போட்டுக்கோங்க. கடுகு உளுந்த பருப்பு ஒரு மூணு காஞ்ச மிளகாய், தேவைக்கேற்ப கருவேப்பிலையும் போட்டாச்சு, பச்சை கருவேப்பிலை. சாம்பார் பவுடர் வந்து ஒரு ஸ்பூனோ அல்லது ரெண்டு ஸ்பூனோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க.
தேவைக்கேற்ப மல்லியும் போட்டாச்சு. ஒரு இருபது பல் பூண்டு நல்லா தட்டி போட்டுக்கோங்க. இந்த சாம்பாருக்கு மணமே அதுதான். இப்போ நம்ம தாளிச்சிட்டோம்னா சுவையான சூப்பரான இட்லி சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதை த ஊற்றியாச்சு. நம்ம சாம்பாரில் ஊற்றிட்டா மணமும் சுவையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார் இட்லி சாம்பார் வச்சிங்கன்னா பக்கத்து பக்கத்து வீடு வரைக்கும் நல்லாவே மணக்கும். நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும் நம்மளுக்கு. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க எப்படி டேஸ்ட்டு இருந்துச்சுன்னு. நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் எங்கள் வீட்டில் எப்போவும் செய்வேன். பாருங்கள், பூ போல் இட்லிக்கும் இந்த சாம்பாருக்கும் கூட ரெண்டு இட்லி நம்ம சாப்பிட்லாம். பசங்களும் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. மறக்காமல் எஸ்டிஎம் VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye friends.